ரொம்ப சிரிக்க உரிக்க எதுவும் செய்யக்கூடாது. இப்போ வந்து ஆயாவுக்கு வந்து நம்ம வந்து டான்ஸ் ஆட சொல்லி தர போகிறோம். ஏன்னா வந்து இப்போ அடுத்த மாதம் வந்து ஆயாவுக்கு வந்து பட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால வந்து ஆயாவுக்கு வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் தானே பேசிகிட்டு இருக்கேன்.
சரி, சரி.
நீ வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். ஆயாவுக்கு வந்து பட வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. படத்தில் வந்து ஹீரோயினியாக நடிக்க போகிறாங்க. சிரிக்கக்கூடாது, நீ சிரிக்கக்கூடாது. ஹீரோயினியாக நடிக்க போகிறாங்க. அதுக்காக இப்போ வந்து டான்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். பண்ணலாமா? டான்ஸு பண்ணலாமா?
பண்ணு.
டான்ஸு.
டான்ஸ் பண்ணு.
நீங்கள் தான் ஆடணும்.
நான் என்ன ஆடுறது?
ஆடணும். இங்க பஞ்சவர்ண நீ பச்சை கிளி. ஆடு, ஸ்டெப்பு போடு. என்ன இப்படி பிச்சை எடுக்கிற?
பஞ்சவர்ண பச்சை கிளி.
இந்த மாமாவுக்கு நீ புச்சி கிளி.
இந்த மாமாவுக்கு நீ வித்து கிளி.
வித்து கிளியா? பிச்சு கிளியா?
இந்த மாமாவுக்கு நீ பித்து குழி.
அப்படி பாடக்கூடாதுயா. இங்க பாரு. இந்த மாமாவுக்கு நீ புச்சி கிளி.
இந்த மாமாவுக்கு நீ வித்து கிளி.
இப்படிலாம் ஆடக்கூடாது. நல்லா ஆட்டி காட்டணும் டான்ஸு. ஆட்டினாதான் நல்லா பார்ப்பாங்க. என்ன, நல்லா டான்ஸ் சூப்பராக ஆடணும். இது போலாம் ஆடினாதான் அடுத்த ஹீரோ கூடலாம் உன்னை நடிக்க விடுவாங்க. நீ இப்படிலாம் ஆடினா எப்படி போய் நடிக்க முடியும்?
எனக்கு இடுப்பு தானே வலிக்குது.
இடுப்பு வலிக்குது, அதை வலிக்குதுலாம் சொல்லக்கூடாது. நீ எல்லாம் டான்ஸ் ஆடணும். ஒரு சினிமா ஃபீல்டில் வந்துட்டோம்னா நல்லா ஸ்டெப்பு நல்லா ஆடணும். இங்க பாரு.
எப்படி ஆடணும்? இதோ இப்படி இப்படி ஆடலாமா?
எப்படி வேணா ஆடணும். இது சீரியஸ், சும்மா காமெடிலாம் கிடையாது. சீரியஸா இதெல்லாம். என்ன? இங்க பாரு. ஏ பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்சி கிளி.
பஞ்சவர்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ விட்டு கிளி.
அட பித்து கிளி, திரும்ப திரும்ப புச்சி கிளி.
முத்து கிளி அப்படி சொல்லணுமா?
சரி, அடுத்த இதை விடு. நான் தான் உனக்கு பாகுபலி. போடு போடு.
என்ன அதே மாதிரி போடணுமா?
இந்த பாட்டு உனக்கு செட் ஆகாதா? இங்க பாரு. நான் தான் உனக்கு பாகுபலி, நம்ம ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தீபாவளி. மச்சான் இருக்கும் ஒல்லிப்பு, நான் மறைச்சு போடுவேன் குளிப்பு. அப்படி ஆடணும். போடு, நான் ஆடின மாதிரி.
மாம்பழத்துக்கு.
சரி, இந்த பாட்டு போடு. இந்த பாட்டு போடு. இப்படி இப்படி வை. காலை விரி, நல்லா விரி. இப்படி விரி. விரிச்சிட்டியா? வா நுக்காவாலையா. போடு, அது மாதிரி போடு.
வா
நுக்காவாலையா.
నువ్వు కావాలయ్యా,
కావాలియా.
காவால வா, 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 வா.
நீ காவாலியா.
காவாலியா, கபாலியா இல்ல.
காவால.
வா నువ్వు కావాలయ్యా. நான் சரி மாதிரி பாடுற மாதிரி பாடு. என் கூட சேர்ந்து. தமன்னாலாம் எப்படி ஆடுவாங்க தெரியுமா? நல்லா ஆட்டி ஆட்டணும், நல்லா முறை தமன்னா மாதிரி ஆடணும். இங்க பாரு. வா నువ్వు కావాలయ్యా.
வா நீ காவாலியா.
నువ్వు
வா நீ காவாலியா.
கபாலியாவா? கபாலி படம் முடிஞ்சு பேட்டா படமே ஆரம்பிச்சிட்டாங்க ரஜினிக்கு. நீ என்னன்னா கபாலியான்னு கேக்குற. இங்க பாரு. வா, இங்க பாரு, நல்லா பாரு. வா నువ్వు కావాల வா నువ్వు కావాల வா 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 வா. அப்படி ஆடணும். ஆடு, ஆடு. என்ன உனக்கு ஒரு டான்ஸ் பிராக்டிஸ் பண்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது?
நீ காவாலியா, வா நீ காவாலியா.
இப்படிதான் ஆடக்கூடாது.
எனக்கு அதெல்லாம் தெரியாது போ.
என்ன அதெல்லாம் தெரியாது போ?
ஏதாவது என்ன போடு.
வேற ஏதாவது போடா. இதுக்கு மேல என்ன போடணும்?
வேற என்ன, முதல்ல வச்சு இந்த பழம்
பழம் கட்டுறாங்க, கொட்டையும் அதெல்லாம் வேணாம். இந்த டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு சினிமா ஆர்டிஸ்டா இருக்கணும்னா நல்லா பாடணும், ஆடணும், ஓடணும், அதெல்லாம் செய்யணும்.
அதெல்லாம் ஓட முடியாது ஐ.
ஆயா? ஆ, என்ன சொல்லக்கூடாது, கம்முனு
என்னால அதெல்லாம் ஓட முடியாது தம்பி. வேற ஏதாவது பாட்டு கீட்டு கதை கதை சொல்ல சொன்னீங்கன்னா சொல்லுவேன்.
கதையா? இப்படிலாம் ஆடணும், இப்படிலாம் ஆடினாதான் சினிமால வந்து உன்னை வந்து ஒரு ஆளா மதிப்பாங்க. புரியுதா?
ஒண்ணு மதிப்பாங்க ஆளா. என்ன செய்யறது?
உன்னை மதிப்பாங்க. நீ இப்படிலாம் ஆட தெரியாம இருக்க.
எங்க நான் ஆடி நான் மாதிரி நம்ம பழக்கம்
ஆடு, ஆடு, சும்மா ஆடு, சும்மா ஆடு. நான் பாடுறேன், ஆடு, ஆடு, ஆடு. வா நுக்காவால. சிரியோட வாய் மூடு. ஆடு, ஆடு. வா நுக்காவாலையா, நுக்காவாலையா, யா, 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 யா. போதும் விடு. இப்ப நீ ஆடின, என்ன பாட்டு ஆடின? சரி, போதும். இத்துடன் இந்த பாட்டு முடிஞ்சிச்சு. இப்ப அடுத்த டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணும்போது போடுற மாதிரி இருக்கான் பாருங்க. சரியா? பாய்.